I'm back.
Start பண்ணலாமா? Ready sir.
Hi friends, நம்ம இன்னைக்கு பொன்னியின் செல்வனில் அடுத்த அத்தியாயத்தை தான் பார்க்க போகிறோம். இந்த அத்தியாயம் எப்படி ஆரம்பிக்குதுன்னா, அதாவது போன அத்தியாயத்தில் இந்த மாதிரி மந்தாகினி தேவியை அங்கே சக்கரவர்த்தி முன்னால் போய் நிறுத்தினாங்க. சக்கரவர்த்தி முன்னால் போய் நிறுத்தினாங்க. முதல்ல அவர் ஏதோ இப்போ ஆவிதானோ அப்படின்னு நினச்சிட்டாரு. மந்தாகினி தேவியோட ஆவிதான் வந்திருக்கு அப்படின்னு நினச்சிட்டு அவர் வந்து விளக்கெல்லாம் தூக்கி போட்டு பண்ணார். அப்போ என்ன பண்ணாங்கன்னா, இது வந்து மந்தாகினி தேவியே தான், அவங்க ஒன்றும் சாகலை, உயிரோடு தான் இருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து சக்கரவர்த்தி கிட்ட சொன்னாங்க. சக்கரவர்த்தியும் அதை நம்பினார். சக்கரவர்த்தியும் மந்தாகினி தேவியும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி குந்தவை வந்து அப்படி மந்தாகினி கிட்ட போகும்போது மந்தாகினி வந்து உன்னை எதுவும் பண்ணிடுவா அப்படின்ட்டுலாம் சொன்னார். அப்போ வந்து மகாராணி என்ன சொன்னாங்கன்னா, அதெல்லாம் இல்லை, உங்கள் அருமை குமாரிக்கு எதுவும் எந்த ஒரு பிரச்சனையும் வராது அப்படின்ட்டு எல்லாம் சொன்னாங்க. அப்புறம் வந்து என்ன நடக்குதுன்னா, இப்போ இவங்க வந்து உயிரோட இருக்காங்கங்கிற விஷயம் வந்து சக்கரவர்த்திக்கு தெரிஞ்சிருச்சு. அப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா, குந்தவை, நான் வந்து முதன் மந்திரி கிட்ட சில ராஜ்ய காரியம்லாம் பேச வேண்டியிருக்கு, அதனால் நீங்கள் போங்க, போகும்போது இந்த இதையும் நீங்கள் உங்கள் கூடயே கூட்டிகிட்டு போயிடுங்க அப்படின்ட்டு வந்து சொல்கிறாரு. இதையும் அப்படின்னு சக்கரவர்த்தி சொன்னது எதனா வந்து நம்ம மந்தாகினி தேவியை தான் சொல்கிறாரு. இந்த முகத்தை பார்க்குறதுக்கே எனக்கு சகிக்கலை, எனக்கு பிடிக்கவே இல்லை, கூட்டிகிட்டு போயிடுங்க அப்படின்ட்டுலாம் வந்து சொல்கிறாரு. அதை கேட்டவுடனே மந்தாகினிக்கு ஒரே மந்தாகினி இல்லை, நம்ம குந்தவைக்கு ரொம்ப ஏமாற்றம் ஆகிடுது. முகமே ஒரு மாதிரி சுருங்கி போயிடுது. அப்போ சக்கரவர்த்தினி வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அதாவது மகாராணி என்ன சொல்கிறாங்கன்னா, குந்தவை கிட்ட வந்து இந்த மாதிரி அவளோட காதோட சொல்கிறாங்க, குந்தவை இந்த மாதிரி இவன் இப்போ பார்க்க சகிக்காம தானே இருக்கா, நீ என்ன பண்ணு, அந்த புறத்துக்கு கூட்டு போய் அவங்க நல்ல இது புது புது உடை புது ஆபரணம் எல்லாத்தையும் போட்டு கொண்டு வா, கூட்டிகிட்டு வா, அதுக்கப்புறம் சக்கரவர்த்தி பார்த்தா கொஞ்சம் சந்தோஷப்படுவார் அப்படின்ட்டுலாம் வந்து சொல்கிறாங்க. அப்போ குந்தவையும் கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு அப்படி அங்கேருந்து போகிறா. மந்தாகினியை கையை பிடிச்சி அங்கே அந்த புறத்துக்கு கூப்பிட்டு போகிறா. அப்படி கூப்பிட்டு போகும்போது சக்கரவர்த்தி சொன்னது குந்தவைக்கு கொஞ்சம் இதாக தான் இருக்குது, கொஞ்சம் கவலையாக தான் இருக்குது. அப்படி கூப்பிட்டு போகிறான். அப்படி சிரிச்சுக்கிட்டு மகாராணி சொன்னதை கேட்டுட்டு கொஞ்சம் நிம்மதி அடைஞ்சு அப்படி கூப்பிட்டு போன உடனே இந்த மாதிரி சக்கரவர்த்தி என்ன பண்ணுறாருன்னா, முதன் மந்திரியையும் நம்ம மகாராணியையும் திரும்ப திரும்ப பார்த்து, எதுக்காக இந்த மாதிரி ஒரு விஷயத்த செஞ்சீங்க, என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலை, இனிமேல் என்கிட்ட எதுவும் சொல்லாமல் செய்யாதீங்க, என்கிட்ட சொல்லிட்டு தான் ஏதாவது ஒரு விஷயத்த செய்யணும் அப்படின்ட்டெல்லாம் வந்து சொல்கிறாரு. அப்போ இந்த நம்ம முதன் மந்திரி என்ன சொல்கிறாருன்னா, சரி நான் உங்ககிட்ட இனிமேல் எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டு தான் வந்து செய்வேன் அப்படின்ட்டெல்லாம் வந்து சொல்கிறாரு. அப்போ இந்த மாதிரி அதுவும் இல்லாமல் நீங்கள் இவங்க வந்து இறந்துட்டாங்க அப்படிங்கிற ஒரு வருத்தத்திலேயே தான் இருந்தீங்க. அந்த இது கடலில் கோடிக்கரையில் கடலில் விழுந்து இறந்துட்டாங்க அப்படிங்கிறத வந்து அவங்க இறந்தக்கப்புறம் அதை வந்து உங்கள்கிட்ட சொன்னால் அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழித்து அவங்கள பற்றின விஷயத்த மறந்துடுவீங்கன்ட்டு தான் நான் உங்கள்கிட்ட வந்து அப்படி சொன்னேன். ஆனால் உங்களுக்கு அது சொன்னக்கப்புறம் தான் நீங்கள் மறக்கவே இல்லை, அவங்கள பற்றி நினச்சிட்டே இருந்தீங்க. இந்த மாதிரி ஒரு விஷயமாயிருக்கு, இவ்வளோ பெரிய இதாக பிரச்சனை உங்களுக்கு வந்திருக்கு, அது என்னால் தான், என்னை வந்து மன்னிச்சிடுங்க அப்படின்ட்டு நம்ம அனிருத்தர் வந்து சொல்கிறாரு. அதெல்லாம் இல்லை, அவ உயிரோட இருக்கா, இவ்வளோ நாள் வந்து கனவுல ஒரு பேய் மாதிரி முன்னால் வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு அவ்வளோ கஷ்டப்படுத்தியிருக்கா. அது மட்டும் இல்லாமல் என்னென்னா, நான் எப்போவோ ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி ஆள் இல்லாத தீவில் மாட்டிக்கிட்டது உண்மைதான். அப்போ ஒரு ஆட்கள் கூட இருக்க மாட்டாங்களா அப்படின்னு நினச்சதும் உண்மைதான். அவளை பார்த்தோன்னே எனக்கு மனசு சந்தோஷப்பட்டதும் உண்மைதான். எல்லாமே உண்மைதான். நான் அவ மேலே ஆசைப்பட்டதும் உண்மைதான், எல்லாமே உண்மைதான். ஆனால் இப்போ 25 வருஷத்தில் இப்போ வந்து எனக்கு அவ மேலே வெறுப்பு தான் ஜாஸ்தியாக இருக்குது, அன்பு ஜாஸ்தியாகலை, அவளை நான் வெறுக்க தான் செய்கிறேன் அப்படின்ட்டு வந்து சக்கரவர்த்தி அழுத்தம் திருத்தமாக சொல்கிறாரு. அப்படியே சொல்லும்போது மகாராணி என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வேணால் நன்றியை வந்து அவங்க செஞ்சதை, அவங்க வந்து உங்களை காப்பாற்றினது மறந்துடுவீங்க, ஆனால் என்னால் வந்து நன்றியை என்னால் மறக்க முடியாது. நம்ம புதல்வன் பொன்னியின் செல்வனை காப்பாற்றினது, நம்ம அருள்மொழியை காப்பாற்றினது அவங்க தான். அவங்க தான் வந்து அருள்மொழியை வந்து அந்த காவேரி ஆறில் மூழ்காமல் காப்பாற்றிருக்காங்க. அதனால நான் ஒரு 14 ஜென்மம் எடுத்தாலும் அவங்களுக்கு நன்றியோடு தான் இருப்பேன். அதனால அவங்கள வந்து நான் என்னோட கூட பிறந்த சகோதரி, என்னோட மூத்த சகோதரி மாதிரி தான் அவங்கள நான் நடத்துவேன் அப்படின்ட்டெல்லாம் வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது, நீயுமா வந்து இந்த மாதிரி பேசுகிற, என் கூடயே இருந்து இந்த மாதிரி இது இப்படி வந்து அவளுக்கு அவளுக்கு சாதகமாக நீ பேசுறியா அப்படின்ட்டெல்லாம் வந்து சக்கரவர்த்தி கேட்குறாரு. அப்போ அதெல்லாம் இல்லை, நம்ம அருள்மொழியை அவங்க தான் வந்து காப்பாற்றினாங்க. காவேரி ஆறில் விழாமல் காப்பாற்றினதும் அவங்க தான். அதுக்கப்புறம் ஈழ நாட்டிலையும் அவங்க தான் வந்து அருள்மொழியை காப்பாற்றிருக்காங்க. இது நான் சொல்லலை, அருள்மொழியே என்கிட்ட சொன்னான். நீங்கள் வேணும்னா அருள்மொழியை இங்கே வர வச்சு அவன்கிட்ட கேட்டு பாருங்க, அவன் உண்மையை சொல்லுவான் அப்படின்ட்டெல்லாம் வந்து வந்து சொல்கிறாங்க மகாராணி. அப்படி சொல்லும்போது என்னென்னா, அப்படி கடலில் மூழ்காமல் வந்து காப்பாற்றி இப்போ அவன் நாகைப்பட்டினத்தில் வந்து நிம்மதியாக இருக்கான் அப்படின்னு மகாராணி திரும்ப சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது நம்ம சக்கரவர்த்தி சொல்கிறாரு, இந்த மாதிரி நாகைப்பட்டினத்தில் அவன் நிம்மதியாக இருக்கான்னு உனக்கு எப்படி தெரியும்? நேற்று ராத்திரி தான் நாகைப்பட்டினத்தில் அவ்வளோ பெரிய புயல் வந்திருக்கு, அவனுக்கு ஆபத்து இல்லாமல் இருப்பான், அவன் வந்து எந்த ஒரு சிக்கல்லையும் வந்து சிக்கியிருக்க மாட்டான் அப்படிங்கிறது உனக்கு எப்படி தெரியும் அப்படின்ட்டெல்லாம் வந்து சக்கரவர்த்தி கேட்குறாரு. அப்படி கேட்கும்போது அப்புறம் சக்கரவர்த்தி அதை கேட்டுட்டு இன்னொன்று ஒன்று சொல்கிறாரு, அந்த ஊமை பிசாசை எப்போ வந்து இங்கேருந்து அனுப்ப போகிறீங்க அப்படின்ட்டெல்லாம் வந்து கேட்குறாரு. அப்படி கேட்கும்போது நம்ம மகாராணி என்ன சொல்கிறாங்கன்னா, அதெல்லாம் இல்லை, நான் எப்போவுமே அவங்கள இங்கே அரண்மனையிலேருந்து அனுப்ப போகிறதில்ல, அவங்கள வந்து என்னோட கூட பிறந்த சகோதரி மாதிரி நான் அவங்கள வச்சு பார்த்துக்க போகிறேன், அவங்க வந்து என் கூடயே தான் இருக்க போகிறாங்க அப்படிங்கிறத சொன்னாங்க. அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் வந்து இப்படி இப்போ திரும்ப திரும்ப பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் வந்து இந்த மாதிரி என்னென்னா, ஊமை ராணி விஷயத்த பேசுகிறத விட்டுட்டு இப்போ ராஜ்யத்தை பற்றி பேச ஆரம்பிக்கிறாங்க. அதாவது ராஜ்யத்தில் என்னென்ன குழப்பம் நடந்துக்கிட்டு இருக்கு, வந்து இந்த மதுராந்தகன் இருக்கான், அப்புறம் அருள்மொழி வேற இருக்கான், ஆதித்த கரிகாலன் இருக்கான், 3 பேரில் யாரை வந்து அரசனாக்குறது அப்படின்ட்டு வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ சக்கரவர்த்தி என்ன சொல்கிறாருன்னா, மதுராந்தகனையே வந்து அரசனாக்கிடலாம் அப்படின்ட்டு வந்து சொல்கிறாரு. மதுராந்தகனை அரசனாக்கலான்னு சொல்லும்போது அவர் என்ன சொல்கிறாருன்னா, அதாவது கண்டராதித்தர் என்னோட தாத்தா கண்டராதித்தரோட பையன் மதுராந்தகனை தான் வந்து அரசனாக்கணும் அப்படின்ட்டெல்லாம் அவர் வந்து சொல்கிறாரு. அப்படி சொல்லும்போது என்னென்னா, இந்த மாதிரி வேற யாரும், அதாவது மக்களோ இல்லை வேற யாரோ எல்லாரும் எதிர்த்தாலும் மக்கள் வந்து உண்மையிலே இதை வந்து ஏற்றுக்க மாட்டாங்க. ஏன்னா மக்களுக்கு அருள்மொழி தான் வந்து ராஜா ஆகணும்னு அவங்க வந்து விரும்புவாங்க. இப்போ ஒரு குழப்பம் இருக்குது, அந்த குழப்பத்துக்கு இதுவாக வந்து தீர்வாக எதை முடிக்கணும் அப்படின்னு பார்க்கும்போது மதுராந்தகனை நம்ம வந்து அரசனாக்குறது தான் நியாயம் அப்படின்ட்டு அவர் வந்து சொல்கிறாரு. அப்படி சொல்லும்போது அருள்மொழிவர்மனை இங்கே கூட்டிகிட்டு வரணும் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்களே, அது எப்படி நான் கூட்டிகிட்டு வர்றது? இந்த மாதிரி ஒரு பலவந்தமாக வந்து வீரர்களை அனுப்பி யானைப்படை குதிரைப்படை எல்லாத்தையும் அனுப்பி எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி கூட்டிகிட்டு வரணுமா, இல்லை மாறு வேஷத்தில் வர சொல்லி இளவரசரை ரகசியமாக வர சொல்லணுமா அப்படின்னு சொல்லும்போது, எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி கூட்டிகிட்டு வந்தால் சோழ நாட்டில் ஒரு குழப்பம் ஏற்பட்டுரும். அப்புறமா அருள்மொழியை பார்த்துட்டாங்கன்னா வேற யாருமே வந்து ராஜா ஆகக்கூடாது, அருள்மொழி தான் ராஜா ஆகணும் அப்படின்ட்டுலாம் வந்து சொல்லிடுவாங்க. பெரிய பிரச்சனையாயிடும். அதனால நம்ம வந்து ஆனால் இந்த மாதிரி வேஷம் போட்டு உள்ளே வேணால் வர சொல்லலாம், யாருக்கும் தெரியாமல் ரகசியமாக வேணால் வர சொல்லலாம் அப்படின்ட்டு வந்து சக்கரவர்த்தி சொல்கிறாரு. அப்படி சொல்லும் போது அவர் என்ன சொல்கிறாருன்னா, அப்புறம் இந்த மாதிரி என்னோட பையன் அருள்மொழிக்கு வந்து ராஜ்யம் ஆள்றதுல விருப்பம் இல்லை அப்படின்ட்டு வந்து அவர் சொல்கிறாரு. அப்போ நம்ம அனிருத்தரும் சொல்கிறாரு, இந்த மாதிரி ராஜ்யம் ஆள்றதுல வந்து அருள்மொழிக்கு விருப்பம் இல்லை, இருந்தாலும் அவன் வந்து நானே கண்ணு நேரில் பார்த்தேன், நீங்கள் சொல்கிறது தான் உண்மை, அருள்மொழிக்கு ராஜ்யம் ஆள்றதுல விருப்பமே இல்லை. ஏன்னா அவன் வந்து இந்த மாதிரி ஈழ நாட்டில் அவன் ஜெயிச்சக்கப்புறம் புத்த பிஷுக்கள் அவனை வந்து அரசனாக சொன்னாங்க. அந்த ஈழ மணிமுகடத்தையே வேணான்னு சொல்லி தள்ளி வச்சுட்டான். அதுக்கப்புறம் வந்து உங்களோட முத பையனுக்கு நீங்கள் வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி பட்டத்து இளவரசனை அவனுக்கு வந்து பட்டம் கட்டினீங்க. அதுக்கப்புறம் அவனை வந்து ராஜா ஆக்கணுன்ட்டெல்லாம் வந்து இருந்தீங்க. இப்போ பார்த்தா மதுராந்தகனை ராஜா ஆக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்ட்டெல்லாம் வந்து சொல்கிறாரு. அது உண்மைதான். வந்து இந்த மாதிரி அவனுக்கு அவனை வந்து பட்டத்து இளவரசனாக்கிட்டு அவனை வந்து சக்கரவர்த்தி ஆக்கணும் அப்படின்னு நினைச்சது உண்மைதான். ஆனால் நான் அவனுக்கு எவ்வளோ தடவை செய்தி அனுப்பியிருப்பேன், எவ்வளோ தடவை ஓலை அனுப்பியிருப்பேன் இங்கே வர சொல்லி, ஆனால் அவன் இங்கே வரவே இல்லை அப்படின்னு சொல்லும்போது நம்ம அனிருத்தர் என்ன சொல்கிறாருன்னா, இளவரசர் இங்கே வராமல் இருக்கிறதுக்கு பல காரணம் இருக்குது. அவர் வந்து இங்கே காஞ்சியில் உங்களுக்காக ஒரு பொன் மாளிகை கட்டிகிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவர் சக்கரவர்த்தி ஆகணும்னு நினச்சிருந்தா அவர் ஏன் நீங்கள் இத்தனை தடவை ஓலை அனுப்பிச்சும் அவர் வந்து வராமல் இருக்கணும், வராமல் இருந்து அது மட்டும் இல்லாமல் அவர் நிறைய போருக்கெல்லாம் போய் ராஜ்யத்தை பெருசாக்கிட்டு இருக்காரு. அவ்வளோ பெரிய வீரர் அவர். அவர் வந்து அவர் நினச்சா வந்து இதே மாதிரி ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்கி ஆள முடியும். அவருக்கும் அந்த ஆசை இல்லை, அவர் வந்து நாடை ஆளணும்னு ஆசைப்படலை அப்படின்ட்டு வந்து சொல்லும்போது நம்ம சக்கரவர்த்தி என்ன சொல்கிறாருன்னா, அதெல்லாம் இல்லை, நாடு ஆளணும்னு அவனுக்கு ஆசையெல்லாம் இருக்க தான் செய்யுது. அவன் என்ன பண்ணுறான்னா கடைசி வரைக்கும் நான் அனுப்புகிற ஓலை எல்லாத்தையும் பார்த்துட்டு வராமல் இருக்கான்னா, நான் இறக்குறதுக்கு முன்னாடி எப்படியாவது என்ன அங்கே காஞ்சியில் கொண்டு போய் வச்சுட்டு கம்சன் வந்து தன்னோட பெற்றோர்களை அங்கே உள்ளே வச்ச மாதிரி என்னை உள்ளே வச்சுட்டு என்னையும் மகாராணியும் அங்கே பொன் மாளிகையில் வச்சுட்டு இவன் நான் என்கிட்ட இருந்து ராஜ்யத்தை பறிச்சுக்கணும்னு நினைக்கிறான். அதுதான் அவனோட திட்டம், அதுதான் அவன் வந்து நினைக்கிறான். அவன் எப்படியாவது ராஜா ஆயிடணும்னு நினைக்கிறான். ஆனால் நான் வந்து மதுராந்தகனை தான் ராஜா ஆக்குவேன், என்ன நடந்தாலும் சரி அப்படின்ட்டு சொல்லும்போது இந்த மாதிரி வந்து அனிருத்தர் என்ன சொல்கிறாருன்னா, அதெல்லாம் இல்லை, இந்த மாதிரி இந்த கடம்பூர் சம்புவராயர் மாளிகையில் சோழ நாட்டை பிரிக்கிறதுக்கான ஒரு பேச்சுவார்த்தை நடந்துட்டுருக்கு. அதாவது பாதி நாடு நம்ம மதுராந்தகனுக்கும் பாதி நாடு நம்ம ஆதித்த கரிகாலனுக்கும் பிரிக்கிற பேச்சுவார்த்தை நடந்திருக்கு. அதாவது என்னென்னா, தஞ்சாவூர் அது வரைக்கும் இருக்கிற ஊர்லாம் வந்து மதுராந்தகனுக்கு, அங்கே காஞ்சி பக்கம் இருக்கிற இதெல்லாம் வந்து வடக்கு பக்கம் இருக்கிறதெல்லாம் ஆதித்த கரிகாலனுக்கு அப்படின்னு பிரிக்கிறதுக்கு பேச்சுவார்த்தை நடந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லும்போது நம்ம சக்கரவர்த்தி என்ன சொல்கிறாருன்னா, அதெல்லாம் நான் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டேன். 100 வருஷத்துக்கு முன்னால் எங்கள் முன்னோர்கள் உருவாக்கின சோழ சாம்ராஜ்யத்தை இப்படி பிரிக்கிறதுக்கு நான் வந்து அனுமதிக்கவே மாட்டேன். முழுசாக நம்ம வந்து மதுராந்தகனுக்கு தான் ராஜ்யத்தை கொடுக்கணும், மதுராந்தகனை தான் வந்து அரசனாக்கணும் அப்படின்ட்டு வந்து அவர் சொல்லும்போது, இந்த மாதிரி நீங்கள் இப்படி நினைக்கிறீங்க, ஆனால் நமக்கு மேலே ஒருத்தங்க இருக்காங்கல்ல, அவங்க வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, அதாவது செம்பியன் மாதேவி பெரிய பிராட்டி அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த மாதிரி மதுராந்தகனை ராஜா ஆக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. ஏன்னா செம்பியன் மாதேவியோட கணவர், அதாவது கண்டராதித்தர் இறந்து போகிறதுக்கு முன்னால் ஒரு சத்தியம் வாங்கிக்கிட்டாரு. இந்த மாதிரி மதுராந்தகனை ராஜா ஆக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு சத்தியத்தை வாங்கிக்கிட்டாரு. இப்போ அவர் இறந்து போகிற தருவாயில் நானும் தான் அவர் பக்கத்தில் இருந்தேன். அதனால அவங்க வந்து அவங்க கணவருக்கு கொடுத்த வாக்கை எப்படியாவது காப்பாற்றணுங்கிறதுக்காக தான் மதுராந்தகனை அரசனாக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. அதுவும் இல்லாமல் அதுக்கு வேற எதுவும் காரணம் இருக்கும், அவர் என்னமோ சொன்னார், அது எனக்கு புரியலை, அந்த காரணத்தினால தான் மதுராந்தகனை ராஜா ஆக்கக்கூடாதுன்னு அவங்க வந்து நினைக்கிறாங்க. அந்த விஷயம் அவங்களுக்கு மட்டும்தான் என்னன்னு தெரியும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து சொல்கிறாரு. அதுக்கப்புறம் அந்த மாதிரி என்னென்னா, இங்கே நம்ம குந்தவை, அப்புறம் வானதி, பூங்குழலி, வானமாதேவி வந்து அங்கே எந்திரிச்சு போகிறாங்க. இங்கே இவங்க பேசிகிட்டு இருக்காங்க. அப்புறம் குந்தவை இங்கே கொஞ்சம் கூப்பிட்டு வா அப்படின்ட்டுலாம் வந்து சொல்கிறாங்க சக்கரவர்த்தி. அப்படி சொல்லும்போது மகாராணி வந்து எந்திரிச்சு குந்தவையை போய் பார்க்குறதுக்கு போகிறாங்க. அந்தப்புறத்துக்கு போகிறாங்க. அங்கே பார்த்தா எல்லார் முகத்துலையும் ஒரு வியப்பாக அவங்க வந்து ஒரு மாதிரி முழிச்சிட்டு இருக்காங்க எல்லாருமே. மந்தாகினி தேவியை வேற காணும், அதனால ரொம்ப பதட்டத்தில் இருக்காங்க. அப்படி பதட்டத்தில் இருக்கும்போது அவங்க அப்படி எங்கேடா போயிருப்பாங்க அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது மகாராணி என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்களுக்கு முன்னால் கண்ணாடி இருந்ததா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் இருந்தது, கொஞ்சம் தூரத்துக்கு தள்ளி இருந்தது, அதை பார்த்துட்டு தான் இருந்தாங்க அப்படின்னு சொல்லும்போது, நீங்கள் புது ஆடை புது ஆவணங்கள் எல்லாத்தையும் போட்டக்கப்புறம் அவங்க அதை பார்த்துட்டு வெக்கப்பட்டிருப்பாங்க, அதனால தான் ஓடி போயிருப்பாங்க, இங்கே எங்கேயாவது தான் இருப்பாங்க, இன்னொரு தடவை நல்லா தேடுங்க அப்படின்னு சொல்லும்போது அந்தப்புறத்துக்கு பின்னால் இருக்க ஒரு இதில் தேடுறாங்க, தோட்டத்தில் தேடுறாங்க. அங்கே இந்த மாதிரி செவிரேறி குதிச்சு போயிருந்தாலும் போயிருப்பாங்க பாருங்க அப்படின்ட்டு சொல்லும்போது அங்கெல்லாம் தேடுறாங்க, ஆளே காணும். ஆனால் எங்கேயோ ஒரு பக்கம் இந்த மாதிரி கல் மேலே இரும்பு உளியை வச்சு அடிக்கிற மாதிரி பயங்கரமாக ஏதோ டன் டனா டனா டனான்னு சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்குது. அந்த சத்தத்தை கேட்டு அந்த சத்தம் வர பக்கம் அப்படி எல்லாருமே போகிறாங்க. அப்படி போகும்போது பார்த்தா சிற்ப மண்டபத்தில் இருக்க ராவணன் வந்து கைலை மலையை தூக்கிட்டு இருக்க மாதிரி ஒரு சிலை இருந்துச்சுல்ல, அந்த சிலையோட ராவணனோட ஒரு கையில் வச்சு சுத்தியலை வச்சு அந்த இதை வந்து அடிச்சிட்டு இருந்தாங்க. அப்படி அடிச்சிட்டு இருக்கும்போது பார்த்தா அது வந்து ராவணனோட கை வந்து அவ்வளோ பலம் வாய்ந்ததாக இருக்குது. அது வந்து சிற்பம் அவ்வளோ பலமாக இருக்குது. அதை பார்த்துட்டு வந்து இப்படி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ராவணனோட கை வந்து இன்னும் கொஞ்சம் உடஞ்சிதுன்னா 3 கையும் அப்படி போயிடும். அதுக்கப்புறம் கையில மலையே கீழே விழுந்தாலும் விழுந்துடும். ஒரு இது அப்படி முன்னால் வந்து விழுந்தாலும் விழுந்துடும், என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்புறம் பார்த்தா அப்படி எல்லாரையும் பார்த்து நம்ம மந்தாகினி தேவி கொஞ்சம் அப்படி சிரிக்கிறாங்க. மெதுவாக சிரித்த உடனே எல்லாரும், அதாவது நம்ம பூங்குழலியை தவிர மற்ற எல்லாருமே என்ன நினைக்கிறாங்கன்னா, சக்கரவர்த்தி சொல்கிற மாதிரி இவங்க வந்து ஒரு பைத்தியக்காரி தான் அப்படின்னு நினைக்கிறாங்க. வந்து வானமாதேவி, அதாவது நம்ம மகாராணி என்ன சொல்கிறாங்கன்னா, இங்கே பாருங்கள், எல்லாருமே கேட்டுக்கோங்க, சக்கரவர்த்தி கிட்ட எந்த ஒரு விஷயத்தையுமே சொல்லாதீங்க அப்படின்ட்டு வந்து சொல்கிறாங்க. அதோட இந்த அத்தியாயம் வந்து முடியுது. இதுக்கப்புறம் வந்து என்ன விஷயம் நடக்க போகுது அப்படிங்கிறத இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.
டெய்லி வந்து உங்களுக்கு வீடியோவாக போட்டுத்தரேன்.
வரேன்டா ஐயாச்சாமி.
வந்து போடுறியா?
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.